அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுவையான அதே சமயம் உடம்புக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமான இந்த துனா ஃபிஷ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துனா ஃபிஷ் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு மீன் வகையை சேர்ந்தது. இந்த துனா ஃபிஷ்ஷை வந்து இது மாதிரி ஒரு டப்பாவில் வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த துனா ஃபிஷ்ஷை சமைக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி டப்பாவை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த துனா ஃபிஷ்ஷில் இது கெட்டு போகாமல் இருக்க இது மாதிரி நிறைய ஆயில் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ஆயிலோட நம்ம சமைக்கக்கூடாது. இந்த ஆயிலை இது மாதிரி வந்து நம்ம சுத்தமாக வந்து வடித்து எடுத்துக்கலாம். ஆயில் எல்லாத்தையும் சுத்தமாக நல்லா பிழிஞ்சு வடித்து எடுத்தாச்சு. இந்த ஆயில் எல்லாம் வடித்ததுக்கு அப்புறமா இந்த துனா ஃபிஷ் வந்து இப்படி தான் இருக்கும். வடித்து எடுத்த இந்த ஆயில் வேஸ்ட்டு தான், நமக்கு வேறு எதுக்கும் யூஸ் ஆகாது. இதை வந்து கீழே ஊற்றிடலாம். இந்த துனா ஃபிஷ் வந்து நம்ம 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா கொதித்ததும் நைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தாலுமே அதுவுமே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து வதங்குறதுல தான் இருக்குது இதோட டேஸ்ட்டு. வெங்காயம் வதங்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நமக்கு ஈஸியாக வந்து வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பொன்னிறத்துக்கு வந்து வெங்காயத்தை வதக்கி எடுத்தாச்சு. அடுத்ததாக இது கூட ஒரு 3 தக்காளி பழம் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி பழமும் நல்லாவே வந்து வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி சேர்த்து வதங்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரை நல்லா வந்து இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். மசாலா எல்லாம் வதங்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து அது கூடவே மிளகாய் தூள், காரத்துக்கு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை சிம்லே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி எல்லா மசாலாவும் சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த துனா ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். அப்படியே எடுத்து நம்ம கொட்டிட்டோன்னா வந்து மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளற முடியாது. அதனால இது மாதிரி ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மசாலா இந்த tunafish எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம ஒன் டைம் வந்து உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு உப்பு பத்தலை அப்படின்னா வந்து தேவையான அளவு கடைசியாக வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு இந்த tunafish வந்து இப்படியே திக்காக வேணும் அப்படின்னா வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நமக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக இது மாதிரி மல்லி இலைகள் வந்து தூவி விட்டுறலாம். இந்த tunafish வந்து கிரேவி மாதிரி வச்சோன்னா சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி திக்காக வச்சோன்னா வந்து சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
பாருங்கள், ரொம்பவுமே அட்டகாசமான டேஸ்ட்டில் இந்த துனா ஃபிஷ்ஷை வந்து 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.